பொதுவா இந்த பிக் பாஸ் ஷோ பார்க்குற மக்கள் எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பெரியதொரு கோபம், பெரியதொரு கேள்விகள் என்ன அப்படின்னா, எந்தவித தகுதியுமே இல்லாம இந்த Soundariya அப்படின்ற ஒரு நபர் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த 11 வாரங்களாக இருந்தது. ஏன்னா அந்த நபரெல்லாம் இந்த ஷோக்கு வரையே தகுதி இல்லை. சொல்லப்போனா அப்படி வந்தா கூட முதலாவது வீக்கே வெளியில போ அப்படின்னு வெளியில போயிருக்க வேண்டிய நபர் தான் இந்த Soundariya. அப்போ சேதுபதி அண்ணாக்கும் அந்த கோபம் இருக்கோ தெரியல. ஏன்னா இன்னைக்கு சம்பவம் வேற மாதிரி இருக்கு அப்படி என்பது தகவல், சரிங்களா? அடுத்தது வந்து என்ன அப்படின்னா வெளியேற்றம், எவிக்ஷன், அது பற்றி வருகின்ற சில தகவல். அடுத்தது Muthukumaran அவர்களுக்கு நேத்து வந்து ஒரு கொடூர சம்பவம் வந்து இந்த Soundariya பண்ணியிருக்கோம். அதுல இன்னொரு விடயமும் நான் வந்து சொல்ல மறந்துட்டேன், அதையும் இதுல பதிவு செஞ்சுக்கிறேன், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நேத்து Muthukumaran அவர்களுடைய விடயம் வந்து பொதுவா இந்த Bigg Boss 8 தமிழை பொறுத்த வரைக்கும் முத்து அவர்கள் ஏதாவது பண்ணா அதுதான் டோக்கா இருக்கும். அப்ப நேத்து அப்படி அவர் அழுது அப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்தோடனே எல்லாருமே வந்து இதற்கு முதல் 4 நாட்கள் நடந்த எல்லாத்தையும் மறந்துட்டோம், இன்க்ளூடிங் my self. நம்ம அதை மறந்துட்டோம். ஏன்னா வீக்கெண்ட் வந்து இதுதான் டோக்கா இருக்க போகுது அப்படின்னு இருக்கைக்குள்ள மேபி சில வேலை சரி மேபி வேற யாராவது ஹோஸ்டா இருந்திருந்தா ஓகே இதுதான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா மக்கள் செல்வன் இங்க இருக்காரு, வேற மாதிரி சம்பவம், எதிர்பாராததே எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து வேற சம்பவம் பண்ணியிருக்காரு. அதுல முக்கியமா இந்த ஷோக்கே வர தகுதி இல்லாத PR அக்கா, சொர்ணாக்கா, Soundariya அந்த அம்மாவை வந்து வச்சு செஞ்சு இருக்காங்க அப்படி என்பது தகவல், சரிங்களா? அது சும்மா இல்ல, ராணவ் அவர்களுடைய விடயத்தை மக்கள் செல்வன் கையில் எடுத்திருக்காரு. அன்ஷிதா, Soundariya, ராயன், ஜெஃப்ரி போன்ற நபர்களை வந்து வச்சு செஞ்சிருக்கார் மக்கள் செல்வன் அப்படி என்பது வருகின்ற தகவல். ஸோ ராணவ் அவர்களுக்கு அவ்வளவு பெரிய அடி அப்படின்ற மாதிரி தகவல் வருது. ஸோ ராணவோட பிக் பாஸ் ஃபியூச்சரும் வந்து ஒரு கேள்விக்குறியாத்தான் இன்றைக்கு ஷூட்டிங் வந்து போய்கொண்டிருக்கின்ற தகவல், சரிங்களா? ஸோ ஹவவர் நம்ம கூட பயந்து கொண்டு தான் இருந்தோம், சரிங்களா? சிம்பிள் மக்களே, நேற்று Muthukumaran அவர்கள் அழுத காட்சியை வந்து பார்க்க முடியல, அந்த ப்ரோமோவே வந்து பார்க்க முடியல சத்தியமா. என்னால இருந்து இல்லை, நம்மளால எல்லாராலையுமே. ஸோ அப்படி இருக்கிற நான் திங்க் பண்ணி கொண்டிருந்தேன், இன்னைக்கு வந்து என்ன மாதிரி நேற்று அந்த ப்ரோமோ வந்தோடனே நம்ம திங்க் பண்ணிட்டோம். ஸோ வெள்ளிக்கிழமை எபிசோட் அது, அதாவது லைவ், அது வந்து நமக்கு மைண்டு மாறிட்டு முடியலை. ஸோ சாட்டர்டே வந்து என்ன பண்ண போகிறோம், சேது அண்ணா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சத்தியமாக நான் சொல்கிறேன். இப்போ Muthukumaran சொன்னார்ல மைண்ட் வந்து குழம்பிடும் அப்படின்னு. ஸோ நமக்கு அப்படிதான் இருந்துச்சு. அப்படியே என்னன்றது குழம்பிடும். ஸோ ஓகே, நான் வர்றேன் பாயிண்ட். ஸோ இங்க வந்து சம்பவம் வேற மாதிரி சேது அண்ணா அவர்கள் இந்த PR Soundariya அதை பண்ணியிருக்கார் அப்படி என்பது தகவல், சரிங்களா? ஓகே, ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Muthukumaran அவர்களுக்கு நடந்த ஒரு கொடூரம். இதற்கு முதலுக்கு முதல் வீடியோல ஒரு பார்ட் சொல்லியிருப்பேன். இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, ஸோ வாண்டட்டாவே Muthukumaran அவர்களை அவமானப்படுத்தணும், Muthukumaran அவர்களுடைய தூக்கத்தை கெடுக்கணும் அப்படின்னு Soundariya, விஷால், ராயன் இந்த மூணுமே வந்து பண்ணியிருக்கு. அவர் படுத்திருந்த சோஃபாக்கு மேலே ஏறி சத்தம் வர்ற மாதிரி பண்ணி, அது மட்டும் இல்லாம இந்த விஷால் வந்து அவரை வந்து உருவக்கேலி மாதிரி வந்து பண்ணியிருக்கான். முத்து அவர்கள் வந்து நெஞ்சில் ஒரு கையும் வயிற்றுல ஒரு கையும் வச்சுக்கொண்டு படுத்திருக்காரு. அதோட ரீசன் என்ன? ஒரு மனுஷன் வந்து அப்படி படுத்தாங்கன்னா, இப்ப முத்து விடயத்துல அவருக்கு வந்து ஒன்று மனவலி இருக்கு, இன்னொன்று அவர் வந்து சாப்பிடல. அவரோட முகத்தை பாருங்க எப்படி வாடி இருந்திருக்குமென்னு. இந்த சிரித்த முகம் வாடி நான் இதோட ரெண்டாவது தடவை பார்க்குறேன். ஒன்று சாச்சனா போய்க்குள்ள பார்த்தா, அடுத்தது இது. அப்ப அதை வந்து அந்த விஷால்ன்றவன் வேற விதமா அவன் கையை எங்க வச்சிருக்கான் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி நக்கல் அடிப்பான். அடுத்த டபுள் மீனிங் வார்த்தையெல்லாம் பேசியிருக்காங்க இந்த Soundariya, ராயன், விஷால் எல்லாம். அது நம்ம பார்வைக்கு இப்பதான் வந்துச்சு அந்த வீடியோக்கள். எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்றத சொல்லுங்க. பார்த்தீங்கன்னா பல பேர் ஷேர் பண்ணுங்க மக்களே. இப்படிப்பட்டதெல்லாம் இந்த ஷோக்கு எதுக்கு, மிருகங்களாடா நீங்க அப்படின்ற மாதிரி தான் கிடக்குது. ஸோ அதுக்கப்புறமும் நடந்ததை பற்றி நான் இதற்கு முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து பேசி கொண்டிருந்ததுகள் அவருடைய தூக்கம் இதற்கு கலைஞ்சு போய் அவர் எழுந்து பார்க்கிறாரு, இது முடிக்கிறதா இல்லை, திரும்ப அவர் படுக்கிறாரு, இதை திரும்பி இதில் பார்க்குதுகள், எழும்பிட்டானா எழுந்துட்டானா அப்படின்னு திரும்ப திரும்ப பண்ணி கொண்டிருந்ததுகள். ஸோ இப்படி ஒரு பொறுக்கித்தனம் நேற்று வந்து நடந்தது. ஸோ இது வந்து இன்னைக்கு கேட்கப்படுமான்னா அது எனக்கு தெரியல. பட் இதை வந்து பண்ணார்கள் அப்படி என்பதை நோட்டீஸ் பண்ணிக்கொள்ளுங்க மக்களே, சரிங்களா? ஓகே, இது ஒரு விடயம். ஓகே, அடுத்தது வந்து வெளியேற்றம். வெளியேற்றம் இது தொடர்பாக வருகின்ற தகவல் டபுள் எவிக்ஷன் அப்படின்னு. டபுள் எவிக்ஷன்ல வந்து ராணாஃப் அவர்கள் மேபி சில வேளை வெளியில போகலாம் அப்படின்றதா தகவல். ரஞ்சித் எவிக்ஷன் அப்படின்றது ஒண்ணு. டபுள் எவிக்ஷன் என்று வரைக்குள்ள இன்னைக்கு காலையில் ஒரு பாட்டு போட்டாங்க, தீயே தீயே அந்த பாட்டு. ஸோ which means RR அப்படி என்பதுதான் என்னுடைய இது. அந்த பாட்டுலையும் வந்து ஃபோக்கஸை பார்த்தீங்க அப்படின்னா ராணப் ரஞ்சித்தை தான் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ ராயனோட அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அதுலேயும் சில டோக்கன் வருது, அது வந்து கேன்சல் பண்ணப்படலை அப்படின்னு. ஆனால் நேற்று கேன்சல்னு சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் மாற்றிட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா அவன் ராயனுமே வந்து 3 லட்சம் ரூபா பிஆர் டீமுக்கு கொடுத்து தான் உள்ளுக்கு போயிருக்கான். ஸோ அது குழப்பமா இருக்கு. நேற்றுக்கு அவர் கிளியராக சொல்லிட்டாரு கேன்சல் ஆயிட்டுன்னு. அப்படி பார்த்தா ஓட்டிங்கில் அவன் தான் கடைசியில் இருக்கான் ராயன், அவன் தான் வெளியில போகணும். பட் இன்னைக்கு சில தகவல் என்ன அப்படின்னா, சில வேளை ரஞ்சித் ராணஃபா கூட இருக்கலாம் வெளியேற்றம் அப்படின்ற மாதிரி. அதுல வந்து ராணவ் அவர்களுக்கு வந்து தொடர்ந்து பிக் பாஸ் வீட்டில் இப்போ டிக்கெட் ஃபினாலே வருது, அது வருது அப்படின்னு சொல்லி நீங்க கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்கள வெளியில அனுப்ப சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. சரிங்களா? அதே நேரத்தில் ரஞ்சித் ராயன் வெளியில போகவும் சான்ஸ் இருக்குன்றாங்க. சில வேளைகள்ல இந்த ராயன் ராணவ் தப்புனாலும் மஞ்சரி அவர்களை அதுக்கு பதிலாக தூக்கி வெளியில போடவும் சான்ஸ் இருக்கு அப்படின்றாங்க. எப்பயோ தூக்கி வெளியில போட வேண்டிய ஒண்ணு இந்த Soundariya. உங்களுக்கு ஆள் தானே வேணும். 10 பொறுத்தவங்க பக்காவா வெளியில போறதுக்கு தகுதியான ஒரு நபர் இந்த பிஆர் அக்கா Soundariya சொன்னாக்கா. அதை வெளியில அனுப்பினீங்கன்னா தமிழ்நாடே கொண்டாடும், தமிழ் பிக் பாஸ் பார்க்குற ரசிகர்களை கொண்டாடுவாங்க. ஏன்னா வீடு கிளீனா இருந்துச்சுன்னா பார்க்குறவங்களுக்கு நிம்மதியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஸோ அப்போ அந்த வீட்டை கிளீன் பண்ணி விடுங்களேன், தேவையில்லாம ஒன்று உள்ளுக்குள்ள இருக்கு. ஸோ இது வந்து நடந்தது மக்களே. ஸோ அடுத்தது, ஒரு மனுஷன் அவ்வளோ தூரம் கவலையா இருக்கக்குள்ளேயும் மனது நொந்து போயிருக்கக்குள்ளேயும் மனசாட்சி இல்லாம Muthukumaranோட தூக்கத்தை கெடுத்தது மட்டும் இல்லாம அவர் தூங்குற விதத்தை உருவக்கேலி பண்ண இந்த விஷாலு, Soundariya, ராயன் இந்த மூணை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? அந்த வீடியோக்களை முடிஞ்ச வரைக்கும் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, முடிந்தா சேது அண்ணாக்கு டேக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஸோ இந்த வார எவிக்ஷன் ஒன்று ரஞ்சித் அவர்கள், இன்னொன்று ராணஃபா இருக்கலாம், அல்லது ராயனா இருக்கலாம், அல்லது மஞ்சரியா இருக்கலாம். சரிங்களா? ஸோ அதோட ஷூட்டிங் வந்து இன்னும் ஆரம்பிக்கல, இன்னும் சாட்டர்டே எபிசோடே முடியல. பட் ஆரம்பிக்கும் முதல் சில தகவல் ரஞ்சித் அவர்கள் வெளியேற்றம் அப்படி என்பது. அடுத்தது வந்து Soundariyaவோட செய்கை செய்து ஒன்னா வச்சு செய்ய போறார் அப்படி என்பது. சரிங்களா? இது வந்து கன்ஃபார்ம். முத்து அவர்கள் தொடர்பான விடயம் இன்னும் வரல, அப்படியே கடந்து போயிட்டாருன்னா நல்லா இருக்கும். பாப்போம் என்ன மாதிரின்னு. நன்றி.